9th standard first term இயல் 2, கவிதை பேழை பட்ட மரம். மொட்டைக் கிளையொடு நின்று தினம் பெரு மூச்சு விடும் மரமே, வெட்டப் படுமொரு நாள்வரு மென்று விசனம் அடைந்தனையோ? குந்த நிழல்தரக் கந்த மலர்தரக் கூரை விரித்த இலை, வெந்து கருகிட இந்த நிறம்வர வெம்பிக் குமைந்தனையோ? கட்டை எனும்பெயர் உற்றுக் கொடுந்துயர் பட்டுக் கருகினையே, பட்டை எனுமுடை இற்றுக் கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே? காலம் எனும்புயல் சீறி எதிர்க்கக் கலங்கும் ஒருமனிதன், ஓலமிடக் கரம் நீட்டியபோல் இடர் எய்தி உழன்றனையே? பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகங் கொடுத்ததுவும், ஆடுங் கிளைமிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும், ஏடு தருங்கதை யாக முடிந்தன இன்று வெறுங்கனவே.